Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராம்கோவில் வந்திருக்க ஹைசெம் போர்ட்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது fibre cement boards தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது fibre cement boards இப்போது மார்க்கெட்டில் நிறையா கம்பெனிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் அந்த அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து திக்னஸ் வந்து குறைவாக இருந்தாலும் அதோட ஸ்ட்ரென்த்து வந்து நிறையவா இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து நம்ம வாலாக யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து மேலே ஸ்லாபாவோட நம்ம யூஸ் பண்ண முடியும். இதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை வந்து ரொம்பவே வந்து மிச்சப்படுத்த முடியுது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த fibre cement boards வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா, cement cellulose fibres with special அடிட்டிவ்ஸில் add பண்ணி இதை வந்து ஒரு ஆட்டோக்ளேவ் பண்ணுறாங்க. ஆட்டோக்ளேவ் அப்படிங்கிறது ஹை டெம்பரேச்சரில் வந்து சூடு பண்ணுறது. அதுக்கப்புறம் ஹை டெம்பரேச்சரில் இருக்கிறப்பவே ஹை ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து ஸ்டீம் க்யூரிங் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு மெட்டீரியலாக மாறிடுது. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதோட சைஸ் அவைலபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி திக்னஸ் வந்து நிறையா வேரியஸ் திக்னஸில் கிடைக்குது. 8 mm திக்னஸ்லேருந்து 16 mm 18 mm திக்னஸ் வரைக்கும் கிடைக்குது. 8 mm 10 mm 12 14 16 18 mm திக்னஸ் வரைக்கும் கிடைக்குது. நம்ம பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த திக்னஸ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஒரு 16 mm திக்னஸ் உள்ள ஒரு சீட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு சீட்டே வந்து 78 கிலோ வருது. அதாவது 8க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இருக்கிறதுனால பெரிய சைஸ் இருக்குது. இது வந்து 78 கிலோ வந்து வருது. இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஃப்ரேம் வந்து போடணும். ஸ்டீலில் வந்து ஃப்ரேம் போட்டு அந்த ஃப்ரேம் மேலே இதை வந்து நார்மலாக வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டா வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் இதில் வந்து ஒரு 40லேருந்து 50 mm திக்னஸில் நம்ம வந்து ஒரு சிமெண்ட் மாட்டரோ இல்லை வந்து ஸ்க்ரீட் காங்க்ரீட்டோ போட்டிங்க அப்படின்னா இது வந்து நார்மல் ஸ்லாப் மாதிரியே வந்து மாறிடும். இதே வந்து நீங்கள் வாலில் வைக்கிறீங்க அப்படின்னா வந்து மேலே வந்து பட்டி பார்த்தாவே போதுமானது. ஸோ நம்ம பெருசாக வந்து எதுவும் தேவையில்லை. ஏன்னா வந்து எல்லாமே வந்து அந்த கிரிட்டில் தான் வந்து வச்சுருப்போம். அதனால் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் வந்து லேட்டரல் சப்போர்ட்டும் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஸோ இந்த சீட்டோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த், அதாவது தாங்கும் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டென்சைல் ஸ்ட்ரென்த்தும் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இது வந்து பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை வந்து ரொம்பவே வந்து குறைக்க முடியும். ஏன்னா லேபர் காஸ்ட்டை வந்து ரொம்ப மிச்சப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்டீலு இதெல்லாம் வந்து போடுறப்போ, அதாவது காங்கிரீட் வந்து போடுறப்போ நமக்கு வந்து அதிக காஸ்ட் ஆகும். ஸோ அதை வந்து இங்கே வந்து நம்ம பெரும்பாலும் வந்து மிச்சப்படுத்த முடியும். அதே மாதிரி வாட்டர் இம்பர்மியபிலிட்டி, அதாவது தண்ணி வந்து உள்ளே போக விடாது. அது மட்டும் இல்லாமல் ஃபயர் ரெசிஸ்டன்ஸ், தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதாவது தெர்மல் இன்சுலேஷன் இருக்குது. வெளியில் இருக்கிற வெப்பத்தை அதிகமாக வந்து உள்ளே வந்து கடத்தாது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இதோட திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இதை வாலில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அதிகமான கார்பெட் ஏரியா வந்து கிடைக்கும். அதாவது நம்ம திக்னஸ் பார்த்திங்க அப்படின்னா வால் திக்னஸ் வந்து 9 இன்ச்சு இருக்கும். பட் இதோட திக்னஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அந்த இடம் எல்லாமே வந்து நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான இடமா இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லேபரோட வேஸ்டேஜ் இருக்காது, லேபரை வந்து அதிக செலவு பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி வந்து டைம் வந்து சீக்கிரமாக வந்து இது இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ கட்டுறதுக்குண்டான நேரம் வந்து குறைவாகும். அடுத்தது இதோட காஸ்ட் எவ்வளோன்னா இந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 20 ரூபாயிலேருந்து 22 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ இதில் வந்து 18 mm திக்னஸ் வந்து 32 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 32 ரூபா தான் இருக்கிறதுனால நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை வந்து ரொம்பவே வந்து மிச்சப்படுத்த முடியும். ஒரு சீட்டாக வாங்குறீங்க அப்படின்னா நமக்கு வந்து 32 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு ஷீட் வந்து 700 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து 18 mm திக்னஸ், 16 mm திக்னஸ் உள்ள ஒரு ஷீட்டு. இதே வந்து நீங்கள் ரொம்ப கம்மியான திக்னஸ் உள்ள ஷீட்டு, 8 mm திக்னஸ் உள்ள ஷீட்டு போனீங்க அப்படின்னா 20 ரூபாலேருந்து 22 ரூபா வரைக்கும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுப்பாங்க. ஃபைபர் சிமெண்ட் போர்ட்ஸு மார்க்கெட்டில் நிறையா பிராண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நோன் பிராண்ட் வேணும் அப்படின்னா மட்டும் வந்து ramco hicem boards போகலாம். இல்லை அப்படின்னா வேறு லோக்கல் பிராண்ட்ஸ் கூட போகலாம். ஸோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த்து தான். ஸோ பெரிய சேஞ்சஸ் வந்து எதுவும் இருக்காது. பட் காஸ்ட் வைஸ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி வந்து இந்த ஃபைபர் சிமெண்ட் போர்ட்ஸை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.